ஆண் பெண் வசியம் உண்மைக்கே கண்டிப்பா நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. கண்டிப்பா நடக்குங்க. நான் ஒரு மாந்திரிகர். அத்தனை பேருக்கு வந்து நான் வந்து நல்லது பண்ணி கொடுக்கறதுனாலதான் வரிசையா நம்ம கிட்ட வராங்க. vasiyam உண்மையா சாமி உண்மையா சாமின்னு கேட்கறதுக்கு அர்த்தமே வந்து நீங்க நிறைய பேர்கிட்ட ஏமாந்துறீங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மள்ட்ட நான் இத்தனை பேர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துரு சாமின்னு தான் சொல்றீங்க. சரிங்களா? நம்ம கிட்ட சொன்ன டைமிங்ல முடியும். அது எப்படி சாமி முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற இடம்லாம் மைய தரேன் தாயத்தை தரேன்னு பரிகாரம்ன்ற பேர்ல மனுஷனை முட்டாளாக்குறாங்கப்பா. இதை பல வாட்டி நான் சொன்னாலும் இதே கேள்வியை தான் கேட்குறீங்க. புரியுதுங்களா? இந்த மைய எடுத்து தரவுனா நடக்கும்ன்றது, இந்த கயிறு கட்டினா நடக்கும்ன்றதெல்லாம் முட்டாள்தனம். சரிங்களா? இந்த கறி பிடிச்ச மைய எடுத்து நெத்தியில தரவுனா ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. நான் பண்றது பழைய காலத்து முறை. சரிங்களா? அந்த காவி வேட்டி கட்டினவங்களாம் சாமியாருன்னு இருக்கானோ அந்த கோஷ்டியில என்ன சேர்த்துறாதீங்க. நான் பண்றது பழைய காலத்து முறை. சொன்ன டைமிங்ல vasiyam பண்ணிடலாம். புதுசா vasiyam பண்ணணும்னாலும் சரி, இல்லை ஏற்கனவே பழகுனவங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னாலும் சரி, அவங்களோட போட்டோ இருந்தாலே vasiyam பண்ணிடலாம். என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்ன பிரச்சனையோ சிறப்பா முடிச்சு தரேன்.